Welcome to Greenlinenurserygarden. இந்த வீடியோவில் வந்து நம்ம ஒரு பயங்கரமான வந்து ரிசல்ட் தரக்கூடிய ஃபெர்டிலைசர் வந்து பார்த்துருக்கோங்க. இதோட பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆர்கானிக் மன்சூர் அப்படின்னு சொல்லலாம். ஆர்கானிக்ன்றது ஃபுல் அண்ட் ஃபுல் இயற்கை வருது, மன்சூர்ன்றது ஆல் டைப் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கனால மன்சூர் அப்படின்றத சொல்கிறோம். பயங்கரமாக வந்து ரிசல்ட் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு ஃபெர்டிலைசர் தான் நாங்கள் இப்போதைக்கு நம்ம அப்டேட் கொடுத்துருக்கோம். இது வந்து ஏன் இந்த டைமில் நம்ம அப்டேட் கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, மழை காலத்தில் இப்போ வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக எல்லாருமே வந்து ஃபெர்டிலைசர் வந்து கொடுத்தாகணும். ரோஸுக்கு, indoor plant, outdoor plant, அதுக்கப்புறம் வந்து ஃப்ரூட்ஸ்க்கு, எதுக்கு வேணால் வந்து எல்லாத்துக்குமே ஃபெர்டிலைசர் வந்து கொடுக்கணும். கொடுக்குற வயசில் வந்து காஸ்ட் வைஸ் கம்மியாக இருக்கணும், ரிசல்ட் வந்து பயங்கரமாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஃபெர்டிலைசர் வந்து யூஸ் பண்ணலாம். ரிசல்ட் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி வந்து கஸ்டமர் வாங்கியிருந்தவங்களுக்கு ரிவ்யூ பண்ணியிருக்காங்க, அவங்களோட இமேஜும் ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து ரிசல்ட்டு தரக்கூடிய ஒரு உரம் தான் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து ஒரு 16 டைப் வந்து ஃபெர்டிலைசர் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம். வெர்மி கம்போஸ்ட்டு, என்பிகே, நிக்கலு, அதுக்கப்புறம் வந்து காப்பர் ஆக்சிடினு, என்பிகே 12x12, 19 19, அதுக்கப்புறம் வந்து பிஹெச்சோட வேல்யூ, இது எல்லாமே மிக்ஸ் பண்ணியிருக்கனால பயங்கரமாக ரிசல்ட்டு தருங்க. தாராளமாக நீங்கள் வந்து ரிசல்ட்டை வந்து எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு வந்து தரக்கூடியது தான். இது வந்து பிளான்ட்டுக்கு எவ்வளோ கொடுக்கணும், அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ நாள் வரையும் இது வச்சுக்கலாம் அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன் வந்து பார்க்கலாம். பிளான்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளான்ட்டு ரொம்ப வந்து சின்ன பிளான்ட்டாக இருந்தால் 1 ஸ்பூன் 2 ஸ்பூனு, இல்லை எனக்கு கொஞ்சம் பெரிய பிளான்ட்டாக நீங்கள் 4 ஸ்பூன் 5 ஸ்பூன் தாராளமாக கொடுக்கலாம். அதிகமாக கொடுத்தா பிளான்ட் செத்து போயிடுமா, கம்மியாக கொடுத்தா க்ரோத் இன்க்ரீஸ் ஆகாதான்றதெல்லாம் கிடையவே கிடையாது. இது வந்து ஆர்கானிக் தான். நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ தோணுதோ அவ்வளோ வந்து கொடுத்துக்கலாம். பிளான்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து க்ரோத் ஆகணும்னு சொல்லிட்டு இவ்வளோ வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜுமிலியா பிளான்ட் தான். ஒரு 20 டேஸ்க்கு முன்னாடி வந்து கொடுத்தோம். 15 டேஸ் ஆயிடுச்சு வீடியோ கொடுத்து, அதுக்கப்புறம் 5 டேஸ் ஆச்சு. பிளான்ட்டோட சைஸ் வந்து பாருங்கள். இதுக்கு வந்து வேறு எதுவுமே கொடுக்கல, ஒன்றே ஒன்று அந்த ஆர்கானிக் மன்சூர் வந்து கொடுத்துருக்கோம். ஃபெர்டிலைசர் மேலே ஸ்ப்ரே பண்ணலான்னா கூட இந்த அளவுக்கு வந்து ரிசல்ட் வந்திருக்கு. ஒரு வந்து 90% வந்து ரிசல்ட் வந்து கொடுத்துருக்கு. ஜுமிலியா பிளான்ட்டு இதுக்கு முன்னாடி வாங்கி நிறைய பேர் வந்து ஃபெயிலியர் மாடல் அப்படின்னு சொன்னால் இந்த பிளான்ட் வந்து சொல்லலாம். இதுவும் டாடா சேனட்னரே சொல்லலாம். இந்த பிளான்ட்டு க்ரோத் இன்க்ரீஸ் ஆகாத பிளான்ட்டு இந்த அளவுக்கு வந்து க்ரோத் இன்க்ரீஸ் பண்ணிட்டு பிளான்ட்டோட கலர்ஸ் வந்து பாருங்கள், ஃப்ளவர்ஸோட கலர்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணி வந்து கொடுத்துருக்கோம். அந்த அளவுக்கு ரிசல்ட் வந்து தாராளமாக எதிர்பார்க்கலாம். இது வந்து என்னென்ன எது எதுக்கு வந்து பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, பிளான்ட் வந்து எல்லோ லீஃப் வராது இருக்கும். மஞ்சள் இலை மழை பெஞ்சால் உடனே மஞ்சள் இலை பழுப்பு தட்டி இலையெல்லாமே கொட்டிடும். அது வந்து ஒரு 60% வந்து கண்ட்ரோல் பண்ணும் ஒன்று. அதுக்கப்புறமா வந்து ஃப்ளவர்ஸோட சைஸ் வந்து தாராளமாக இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். கலர்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். பிளான்ட் வந்து க்ரீனிஷ் வச்சுக்கும். நல்லா வந்து க்ரீனிஷாக இருக்கிற அளவுக்கு ஒரு 50% வந்து க்ரீனிஷ் வச்சு கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து ரூட் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அடியில் வந்து ரொட்டேஷன் பண்ணி கொடுக்கும். இந்த அளவுக்கு வந்து ரிசல்ட் இருக்குது. அதே வந்து நம்ம டிஏபி வந்து எடுத்தீங்கன்னா டிஏபியோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா பிளான்ட் வந்து ரொம்ப குச்சி மாதிரி இருக்குன்னா பிளான்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். டைஅமோனியம் பாஸ்பேட் ஹீட் பண்ணி கொடுக்கறனால பிளான்ட் வந்து க்ரோத் இன்க்ரீஸ் ஆகுது. பூவோட சைஸ் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது. டிஏபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ரிசல்ட் தான். பர் கேஜி வந்து 60 ருபீஸ் வருது.
பட் ஆனால் இது 16 டைப்லேருந்து மிக்ஸ் பண்ணிக்கிறதுனால இது வந்து 6 to 7 வந்து டைப்பில் வந்து பிளான்ட்டோட க்ரோத் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி 100 ரூபாய் இருந்தது, இப்போ வந்து 40 ரூபா பண்ணி கொடுக்குறோம். இது வந்து 2 நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர்ஸ் வந்து இருக்க போகுது. நீடு இருக்கிறவங்க பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வந்து இல்லை எனக்கு வந்து ரொம்ப அதிகமாக தேவைப்படுது, எதனா சார்ஜஸ் கம்மி பண்ணி கொடுப்பீங்கன்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுப்போம். 1500 டோட்டலாக வந்து 50 கேஜி ஒரு மூட்டை 1500 பண்ணி கொடுப்போம். வித்து ஃப்ரீ ஷிப்பிங், எம்எஸ்எஸ் வந்து டிரான்ஸ்போர்ட்டில் ஃப்ரீ ஷிப்பிங் வந்து பண்ணி கொடுப்போம். இல்லை எனக்கு வந்து 5 கிலோ 10 கிலோ என்ன பர் கேஜி வந்து 40 ருபீஸ் ஆட் பண்ணி கொடுப்போம். ஒரு கிலோ 40 ரூபாய். நீங்கள் வந்து எஸ்டி கொரியரில் 5 கிலோக்கு மேலே எடுத்தீங்கன்னா 300 ரூபாய் சார்ஜஸ் வரும். டோட்டலாக 300 ரூபாய் பே பண்ணால் 5 கிலோ ப்ளஸ் வந்து கொரியர் சார்ஜஸ் 100 ரூபாய், டோட்டலாக 300 வந்துடும். இந்த மாதிரி வந்து மெத்தடில் வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு அதிகமாக வேணும்னாலும் நீங்கள் வந்து டீட்டெயில் ஷேர் பண்ணுங்கள், நாங்கள் பார்த்துட்டு அப்டேட் பண்ணுறோம். Thank you.